ஆண்மை குறைபாடு அதிகமாக இருக்குது, அதனால் கல்யாணம் வேணாம், கல்யாணம் பண்ணிக்கினேன் அதனால் டைவர்ஸ் ஆயிடுச்சு, நிறைய குடிப்பழக்கம் வந்துச்சு அதனால் ஆண்மை குறைபாடு இருக்குது, ஆண்மை குறைபாடு இருக்குது, ஆண்மை குறைபாடு இருக்குதுன்னு எதை பார்த்தாலும் எங்கே பார்த்தாலும் இன்றைக்கி ஆண்கள் பெரும்பாலும் புலம்புறது என்ன, எனக்கு ஆண்மை குறைபாடு இருக்குது, என்ன பண்ணுறதுன்னு தெரியல, உடனே விந்து வெளியே வந்துடுது, ஸ்பெர்ம் லீக் ஆகிடுது, அதனால் முழு திருப்தி என்னுடைய லைஃப் பார்ட்னருக்கு கொடுக்க முடியல அப்படின்னு சொல்கிறவங்க இதை பாலில் கலந்து இரு வேளை சாப்பிட்டு வந்தால் அந்த டைமிங் வந்து இன்க்ரீஸ் ஆகும். லேகியமும் டைமிங்கை வந்து உங்களுக்கு இன்க்ரீஸ் படுத்தும். நரம்பு தளர்ச்சியாக இருக்கட்டும், அதே மாதிரி ஆணுறுப்பு வளர்ச்சி இல்லாமல் சுருங்கி போகிறதா இருக்கட்டும், அந்த விந்து பையில கோளாறாக இருக்கட்டும், விந்து ஊறுற தன்மை இல்லை, விந்து வந்து நீர்த்து போயிருக்கு அப்படின்றதா இருக்கட்டும், அதை சரி பண்ணக்கூடிய அற்புதமான மாமருந்து தான் இந்த லேகியம். இப்போ உங்களுக்கு ஆண்மை குறைபாடு தானே, இது சரி பண்ண அவ்வளோ தானே. இப்போ நான் சொன்ன விஷயத்தெல்லாம் அப்படியே மைண்டில் ஏற்றி அதை அப்படியே உங்கள் வாழ்வியல் முறையில் கடைப்பிடிச்சிட்டு வந்தீங்கன்னா ஆண்மை குறைபாடு சரி பண்ணிடுங்க. ரொம்ப சிம்பிளாக சரியாயிடும். இது யார் சொல்லி வெளியே வர முடியாது. நீங்கள் நினைக்கணும், எனக்கு ஆண்மை குறைபாடு தான், அது சரி பண்ணிக்க முடியும், இதுலேருந்து வெளியே வர முடியும்னு நம்பணும். நம்பினீங்கன்னா வெளியே வந்துடலாம்.
iyarkaiye marundhu சேனலுடைய மேலும் பல பதிவுகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், பெல் பட்டனை அழுத்தவும். மேலும் மருத்துவரின் ஆலோசனை பெற இந்த வீடியோவில் உள்ள எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும்.
இயற்கை மருந்து நேயர்களுக்கு வணக்கம். நல்லதை பகிர்ந்து ஆரோக்கியமான சமுதாயத்தை உருவாக்கும் நான் உங்கள் அன்பு சோன் ஆரோக்கியதாஸ். இன்னைக்கு ஆண்மை குறைபாடை பற்றி தான் முழுமையாக பேச போகிறோம். ஸ்கிப் பண்ண பாருங்க, வாங்க வீடியோ குழப்பலாம். ஆண்மை குறைபாடா என்னங்க, எப்போ பார்த்தாலும் ஆண்மை குறைபாடு, எனக்கு ஆண்மை குறைபாடு அதிகமாக இருக்குது, அதனால் கல்யாணம் வேணாம், கல்யாணம் பண்ணிக்கினேன் அதனால் டைவர்ஸ் ஆயிடுச்சு, நிறைய குடிப்பழக்கம் வந்துச்சு அதனால் ஆண்மை குறைபாடு இருக்குது, ஆண்மை குறைபாடு இருக்குது, ஆண்மை குறைபாடு இருக்குதுன்னு எதை பார்த்தாலும் எங்கே பார்த்தாலும் இன்றைக்கி ஆண்கள் பெரும்பாலும் புலம்புறது என்ன, எனக்கு ஆண்மை குறைபாடு இருக்குது, என்ன பண்ணுறதுன்னு தெரியல, மச்சான் எனக்கு ஆண்மை குறைபாடு இருக்குது, எங்கே போய் டாக்டரை பார்க்கலாம், யாரை பார்க்கலாம், இல்லை ரிலேட்டிவ் கிட்ட கேட்குறது, நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியல, எனக்கு ஆண்மை குறைபாடு இருக்குது, அங்கே போகலாமா இங்கே போகலாமா, ஸ்பெர்ம் குவான்டிட்டி கம்மியாக இருக்குது, ஜீரோ மொட்டாலிட்டி இருக்குது, கரு தரிக்காத சொல்கிறாங்க, அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னாக்கா என்னுடைய விந்தணுக்கள் குறைபாடாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க, டாக்டர் சொல்கிறாங்க, பயமாக இருக்குது, எப்படி நான் தகுதியே இல்லையா, நான் கல்யாணம் பண்ணிக்கலாம் மாணவன், நிறைய குழப்பங்கள், எனக்கு இதனால் கல்யாணமே வேணாம்னு சொல்லிட்டு நிறைய குழப்பங்கள் இருக்குல்ல. இதுக்கு ஒரு அற்புதமான மருந்து சொல்கிறேன், அதையும் தாண்டி ஒரு சில டிப்ஸுகள் சொல்கிறேன். இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணாவே ஆண்மை குறைபாடு சரியாயிடும். நான் நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஆண்மை குறைபாடு தானே தவிர அது நோய் இல்லை. அப்போ அந்த குறைபாடை சரி பண்ணுறதுக்கு அற்புதமான மருந்துகளும் இருக்குது, அதை விட அற்புதமான இயற்கை உணவுகளும் இருக்குது. இதை பற்றின முழுமையான தகவல் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதல்ல நான் உங்களுக்கு ஒரு லேகியம் காமிக்கிறேன் ஆண்மை குறைபாட்டிற்கு.
லேகியம் ரொம்ப ரொம்ப நல்ல வாசனையாக இருக்குது. இதில் ஜாதிக்காய், பூனைக்காளி, ஓரிதழ் தாமரை, அதுக்கப்புறம் நிலப்பனை கிழங்கு, இது மாதிரியான அஸ்வகந்தா, இது மாதிரி நிறைய மூலிகைகள், ஆண்மை குறைபாட்டை சரி பண்ணக்கூடிய அற்புதமான மூலிகைகள் பார்த்திங்கன்னா இதில் நிறைய இருக்குது. இந்த மூலிகைகள்லாம் என்ன செய்யும் அப்படின்னு சொன்னால் நரம்புகளை வலிமைப்படுத்தும். அதே மாதிரி ஆண்மை குறைபாட்டிற்கு காரணமாக இருக்கிற நரம்பு தளர்ச்சியாக இருக்கட்டும், அதே மாதிரி ஆணுறுப்பு வளர்ச்சி இல்லாமல் சுருங்கி போகிறதா இருக்கட்டும், அந்த விந்து பையில கோளாறாக இருக்கட்டும், விந்து ஊறுற தன்மை இல்லை, விந்து வந்து நீர்த்து போயிருக்கு அப்படின்றதா இருக்கட்டும், அதை சரி பண்ணக்கூடிய அற்புதமான மாமருந்து தான் இந்த லேகியம். இது எப்படி நல்லா கெட்டியாக திக்னஸாக இருக்கோ அது மாதிரி விந்தணுக்கள் நல்லா கெட்டியாக திக்னஸாக உயிரணுக்கள் அப்படியே அற்புதமாக இருக்கும். மொர்டலிட்டி உங்களுக்கு மில்லியன் கணக்கில் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும். அதே மாதிரி விந்து பையில் வீக்கம் இருக்கிறது, விந்து பையில் கோளாறு இருக்கிறது, அது எல்லாமே சரியாகும். நரம்பு தளர்ச்சி சரியாகும். இது சாப்பிடும்போது சாப்பிட சாப்பிட பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஆண் அப்படின்ற அந்த ஆண்மைத்தன்மை உணர்ச்சி வந்து நமக்கு நல்லா வெளிப்படும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான மருந்து தான் இந்த லேகியம். இது எல்டி லேகியம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. இது வந்து ஒரு அற்புதமான வைத்தியர், பாரம்பரிய சித்த வைத்தியர், பல ரிசர்ச் சென்டர் வச்சுருக்காங்க. அதில் கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு அற்புதமான மருந்து. அதை நான் உங்களுக்கு காமிச்சேன். இப்போ பார்த்தீங்கன்னா இது ஒரு பொடி. இந்த பொடியை சாப்பிடும்போது என்ன ஆகும் அப்படின்னா ஆண்மை வீரியம் அதிகமாகும். டைமிங்கே இல்லை, போன உடனே விந்து வெளியே வந்துடுது, ஸ்பெர்ம் லீக் ஆகிடுது, அதனால் முழு திருப்தி என்னுடைய லைஃப் பார்ட்னருக்கு கொடுக்க முடியல அப்படின்னு சொல்கிறவங்க இதை பாலில் கலந்து இரு வேளை சாப்பிட்டு வந்தால் அந்த டைமிங் வந்து இன்க்ரீஸ் ஆகும். லேகியமும் டைமிங்கை வந்து உங்களுக்கு இன்க்ரீஸ் படுத்தும், ஆணுறுப்பை பலப்படுத்தும், நரம்புகளை வலிமைப்படுத்தும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான மருந்து தான் அந்த லேகியமும் இந்த பொடியும். அந்த லேகியம் என்ன வேலை செய்யுதோ அந்த பொடியும் அதே வேலை தான் செய்யும். அதே மாதிரி விந்தணுக்களை வந்து நல்லா ஊற செய்யும். ஏறத்தாழ பார்த்தீங்கன்னா ஆண் உறுப்பில் ஒரு 20,000 நரம்பு இருக்குன்னு வைங்களேன். அந்த 20,000 நரம்புக்கும் அந்த லேகியமும் இந்த சூரணமும் நல்லா ஸ்ட்ரென்த்து கொடுக்கும். அதே மாதிரி உங்களுக்கு டைமிங் வந்து இன்க்ரீஸ் ஆகி நல்ல அற்புதமான அந்த முழு திருப்தியே தரும். இது இந்த பொடி செய்யும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த உருண்டை, இது நைட்டு மட்டும் ரெண்டு ரெண்டு, ரொம்ப சிவியர் ஆண்மை குறைபாடு இருக்கின்றவங்களுக்கு காலையில் ரெண்டும் சாப்பிட்லாம். நல்லா கடிச்சு மட்டும் சாப்பிட்டு ஒரு டம்ளர் பால் குடிச்சிங்கன்னா போதும். ஆண்மை பலம் குதிரை பலம் ஈக்குவலாக இருக்கும். குதிரைக்கு எப்படி பலம் இருக்கோ அது மாதிரி குதிரை வீரியம் கிடைக்கும் இது சாப்பிடும்போது. இதில் அப்படிப்பட்ட அற்புதமான மூலிகைகள் நிறையா இருக்குது.
இதை சாப்பிடும்போது அவ்வளோ உணர்ச்சி அதிகமாக இருக்கும், ஆண்மை வீரியம் அவ்வளோ அதிகமாக இருக்கும், ஆண்மை குறைபாடுன்றதே வராது. இது தொடர்ந்து ரொம்ப சிவியராக இருக்கிறவங்க 2 வேளை எடுத்துக்கலாம். இல்லை ஓரளவுக்கு இருக்குது அப்படின்றவங்க ஒரு நைட்டு மட்டும் ரெண்டு ரெண்டு உருண்டைகள் எடுத்தாவே போதுமானது. இது ரொம்ப அற்புதமாக இருக்கும். இது ரெண்டு அப்படியே வாயில் போட்டு நல்லா கடிச்சு மட்டும் சாப்பிட்டுக்கலாம். அதுக்கப்புறம் என் கையில் இருக்கிறது லம்பன் ஆயில், லேபன் ஆயில் இருக்குது. இதை வந்து நீங்கள் இப்படி கலக்கி பூசணும். கலக்கி பூசினீங்கன்னா தான் அந்த மருந்து இருக்குது அதில் உள்ள அந்த மருந்துகளை வந்து கலக்கும். இப்படி கலக்கி கலக்கி பூசணும். இந்த ஆயில் வந்து ரொம்ப வீரியமாக இருக்குது. அதனால் லைட்டாக பூசினாவே போதும். ஒரு நாளைக்கு ஒரு முறை இரவு நேரத்தில் மட்டும் பூசினா போதும். இது என்ன செய்யும்னா, இப்போ என்னுடைய உடம்பு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 80 கிலோ இருக்குது, 75லேருந்து 80 கிலோ இருக்கிறேன். ஏன் என்னுடைய உடல் வாக்கு தகுந்த மாதிரி என்னுடைய ஆணுடைய வளர்ச்சி எவ்வளோ இருக்கணுமோ அந்த வளர்ச்சியை வந்து மீண்டு கொண்டு வந்துடும். அதுக்கு எக்ஸ்ட்ரா ஆகாது. இப்போது சுயன்பம் பண்ணி கையில் பழக்கம் பண்ணி பண்ணி ஆண் உறுப்பு சிறுத்து போயிருக்கு அப்படின்னா அது சின்ன குழந்தைகளுக்கு இருக்கிற மாதிரி தித்தூண்டு இருக்குது, சுண்டு விரல் பெருசாக இருக்குது. இந்த ஆயிலை தொடர்ந்து பூசிட்டு இந்த சூரணத்தை சாப்பிட்டு இந்த லேகியத்தை சாப்பிட்டு அதுக்கப்புறம் இந்த உருண்டையை சாப்பிட்டு இந்த ஆயிலை இரவு நேரத்தில் மட்டும் ஆண்குறி மேலே அப்ளை பண்ணிட்டு வந்தீங்கன்னா சிறுத்து போயிருக்கிற ஆண்குறி சின்னசாக இருக்குது அப்படின்னா சிறுத்து போயிருக்க ஆண்குறிக்கு நல்லா போட்டு உருவி விடணும். இப்படி உருவி விட்டு வந்தீங்கன்னா ஆயில் போட்டு நல்லா உருவுறீங்க. இப்படி உருவி விட்டு வரணும். நைட்டு உருவிட்டு வந்தீங்கன்னா நாலு அடியில் பார்த்தீங்கன்னாக்கா இப்படி ஆகிடும், நல்லா பெருசாகிடும். அப்படின்னா அவருடைய உடல் வாக்கு தகுந்த மாதிரி இருந்தால் அந்த அளவு மாறும். இது கை பழக்கம் பண்ணுறதுனால சிரித்து போகுது, நிறைய போதை பழக்கம் பண்ணுறதுனால சிரித்து போகுது, வயது மூத்தரோட உடல் உறவு வச்சா சிரித்து போகுது, நிறைய வலி மாத்திரைகளையோ இல்லை மற்ற மாத்திரைகளையோ உடம்பு பிரச்சனையாகி பல வருடமாக மாத்திரை மருந்து சாப்பிட்றவங்களுக்கும் சிரித்து போகுது. பல்வேறு காரணங்கள் இருக்குது. ஒரு சிலரெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா வயகரா போன்ற மாத்திரைகள்லாம் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா அதனால சைடு எஃபெக்ட் வந்து ஒரு சிலருக்கு இது மாதிரி பிரச்சனைகள் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் முழுமையான ஆண்மை குறைபாடை சரி பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான மாமருந்தை பற்றி தான் நான் உங்ககிட்ட சொல்லியிருக்கேன். இது ரிசர்ச் பண்ணி கண்டுபிடிச்ச அற்புதமான மருந்து. சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போது நான் மெயின் மேட்டருக்கு வரேன். இப்போ உங்களுக்கு ஆண்மை குறைபாடு தானே, இது சரி பண்ண அவ்வளோ தானே. இப்போ நான் சொன்ன விஷயத்தெல்லாம் அப்படியே மைண்டில் ஏற்றி அதை அப்படியே உங்கள் வாழ்வியல் முறையில் கடைபிடிச்சிட்டு வந்தீங்கன்னா ஆண்மை குறைபாடு சரி பண்ணுங்க. ரொம்ப சிம்பிளாக சரியாயிடும். ஒன்று, இரவில் ஒரு 20 வேர்க்கடலை ஊற வச்சுருங்க. ஒரு டம்ளர் தண்ணியில் பச்சை வேர்க்கடலை வாங்கி ஊற வச்சுருங்க. அடுத்த நாள் காலையில் ப்ரஷ் பண்ணிவிட்டு அந்த பச்சை வேர்க்கடலையோட நாட்டு சக்கரை கலந்து சாப்பிட்டுவாங்க. தினமும் ஆண்மை குறைபாடு உள்ளவங்க சாப்பிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு மெல்ல மெல்ல ஆண்மை குறைபாடு சரியாகும். இது எப்படி நான் உங்களுக்கு சொல்ல வரேன்னா, இந்த வேர்க்கடலை இந்தியாவின் இயற்கை வயகரான்னு சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு மருந்து வந்து வேலை செய்யறது இல்லையோ அந்த வேர்க்கடலை வேலை செய்யும். அதனால தான் அந்த வேர்க்கடலை தோட்டத்தில் பூ விடும்போது பெருசாக எலி தொல்லை இருக்காது. அது பிஞ்சாய் காயாச்சுன்னு வைங்களேன், அங்கங்கே எலியாக ஓட்டைகளாக இருக்கும்.
அந்த காய் நல்லா பக்குவத்துக்கு வந்து முத்திருச்சுன்னு வைங்களேன், முத்தி கொஞ்ச நாள் பார்த்தீங்கன்னாக்கா எலிக்குட்டியாக ஓடும். எங்கள் வேர்க்கடலை தோட்டமெல்லாம் எலிக்குட்டியாக ஓடும். அந்த அளவுக்கு அது ஆண்மையை அதிகரித்து விந்தணுக்கள் உற்பத்தி அதிகப்படுத்தி ஒரு இயற்கை வயகராவாக மாறக்கூடிய ஒரு அற்புதமான உணவு தான் அந்த இயற்கையாக படைக்கப்பட்ட ஒரு உணவு. பார்த்தீங்கன்னாக்கா இந்த மல்லாட்டன்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா களைக்கொட்டைன்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா வேர்க்கடலைன்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு கிராமங்களிலும் ஒரு ஒரு வழக்க மொழியில் இருக்குது. இது கிடைக்காதவங்க தினமும் பார்த்தீங்கன்னாக்கா அத்திப்பழம், சிறு சிறு விதையாக இருக்கிற நாட்டு அத்திப்பழம் சாப்பிட்லாம். காட்டு அத்தி ஒன்று இருக்குது, அதுவும் சாப்பிட்லாம். ஆனால் பேய் அத்தி சாப்பிடக்கூடாது, அது சாப்பிடக்கூடாத பழம். அது ஒரு வீடியோவில் நான் போடுறேன், பேய் அத்தினா எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. நாட்டு அத்தி சாப்பிட்லாம், காட்டு அத்தி சாப்பிட்லாம், ஹைபிரிட் அத்தி கூட நீங்கள் சாப்பிட்லாம். அத்திப்பழம் சாப்பிடுங்க, ரொம்ப ஆண்மைக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அரசம்பழம் சூப்பராக இருக்கும், கொஞ்சம் இனிப்பாக டேஸ்ட்டாக மண் மாதிரி தான் இருக்கும் அரசம்பழம். ஆலம்பழம் அது நல்லா இனிப்பாக சூப்பராகவே இருக்கும். அதெல்லாம் பூச்சி இல்லாமல் சாப்பிடுங்க அப்படின்னு ஊதி ஊதி சாப்பிட்டீங்கன்னா போதும். இது இல்லாமல் தினமும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய உணவில் நீங்கள் ஆண்மையை அதிகரிக்கக்கூடிய கீரையாக பார்த்தீங்கன்னா பின்னாக்கு கீரைன்னு ஒரு கீரை இருக்குது, அந்த கீரையை சாப்பிட்லாம். இல்லை கேள்விப்படாத கீரையாக இருக்கும்னு நினைக்கிறேன். தொய்யா கீரை சாப்பிட்லாம், பண்ணைக்கீரை சாப்பிட்லாம், முருங்கைக்கீரை சாப்பிட்லாம். முருங்கை பூவை எடுத்து பாத்திரத்தில் போட்டு நல்லா தண்ணி ஊற்றி சூப்புக்கு என்னெல்லாம் போடுவீங்களோ அதெல்லாம் போட்டு அதை சூப்பாக சாப்பிட்டு வரலாம். முருங்கைக்கீரை சூப்பாக சாப்பிட்டு வரலாம். வேளாண் பிசின் சாப்பிட்டு வரலாம். முருங்கை பிசின் சாப்பிட்டு வரலாம். நார்மலாக பாதாம் பிசினெல்லாம் இருக்குது, அது நீ நார்மலாக சாப்பிட்றது தான், அது சாப்பிட்டு வரலாம். சப்ஜா விதை சாப்பிட்டு வரலாம். வெள்ளரி விதை சாப்பிட்டு வரலாம். பூசணி விதை சாப்பிட்டு வரலாம். அதே மாதிரி கொட்டைக்குள்ளே இருக்கிற விதைகளை சாப்பிடலாம். கொட்டைக்குள்ளெல்லாம் என்ன விதைகள் இருக்கும்? இப்போது முந்திரி பழம் இருக்குது, முந்திரி கொட்டைக்குள்ளே முந்திரி பருப்பு இருக்குது, அது சாப்பிட்லாம். பாதாம் கொட்டைக்குள்ளே பாதாம் பருப்பு, பிஸ்தா கொட்டைக்குள்ளே பிஸ்தா பருப்பு, இது மாதிரி கொட்டைக்குள்ளே இருக்கிற விதைகளை சாப்பிட்லாம். முக்கியமாக தேங்காய், இதுவும் கொட்டைக்குள்ளே தான் இருக்குது, சாப்பிட்லாம். இப்படி கொட்டைக்குள்ளே இருக்கிற விதைகள்லாம் சாப்பிடணும். முக்கியமாக ஆண்மை குறைபாடு உள்ளவங்களுக்கு மனம் சார்ந்த பிரச்சனை இருக்கும், அதில் நீங்கள் வெளியே வந்துடணும். இது யார் சொல்லி வெளியே வர முடியாது. நீங்கள் நினைக்கணும், எனக்கு ஆண்மை குறைபாடு தான், அதை சரி பண்ணிக்க முடியும், இதுலேருந்து வெளியே வர முடியும்னு நம்பணும். நம்பினீங்கன்னா வெளியே வந்துடலாம். நம்பிட்டு வாரத்துக்கு 2 முறை எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும். பச்சை தண்ணியில் குளிங்க, சரிங்களா? இயற்கையான பழங்கள் காய்கறிகளை நிறைய சாப்பிடுங்க. முக்கியமாக துவர்ப்பான உணவுகளையோ துவர்ப்பான பழங்களையும் சாப்பிடுங்க. புளிப்பான பழங்களை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க, புளிப்பான உணவுகளை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. நீங்கள் மோர் தயிர் எடுக்கிறீங்கன்னா கூட புளிப்பு இல்லாமல் எடுங்க, சரிங்களா? புளிப்பாக இருக்கிறதுனால விந்து அது உடைக்கும், அதனால வேணாம்னு சொல்கிறேன். நான் சொல்கிறதெல்லாம் புரிஞ்சுங்களா? இது மாதிரி இயற்கையான உணவுகள், பழங்கள், காய்கறிகள் எல்லாம் எடுத்துட்டு நல்லா ஹெல்த்தியான ஃபுட் எடுத்துட்டு மனமும் சரியாக இருந்து உடலும் சரியாக இருந்து ஆரோக்கியமான உணவு எடுத்தீங்களா ஏன் நோய் வருது?
இதுதான் பேலன்ஸ் டயட்டுன்னு சொல்வோம். இதை கடைபிடிச்சா எந்த நோயும் வராது. நோய் வர்றதுக்கான காரணமே இதுதானே. இதுலேருந்து நீங்கள் வெளியே வரதுக்கு அற்புதமான மருத்துவ தகவலாம் சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக அதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நைட்டு பார்த்தீங்கன்னாக்கா ஜாதிக்காய் பொடி ஒரு 1/4 டீஸ்பூன் எடுத்து போட்டு நல்லா பாலில் கலக்கி குடிங்க. அது நாட்டு சக்கரை தேவைன்னா போட்டு குடிங்க. இது மாதிரிலாம் குடிச்சு வந்தீங்கன்னா ஆண்மை குறைபாடு மட்டும் இல்லைங்க, எந்த நோயும் வராதுன்னு சொல்கிறேன். உணவியல் முறை மாற்றியாச்சு, வாழ்வியல் முறை மாற்றியாச்சு அப்படின்ற போது சரியாக நீங்கள் உணவு, அதாவது உணவும் சரியாக எடுக்கிறீங்க, வாழ்வியல் முறை சரியாக இருக்கும்போது எந்த நோய் வரும்? நோயே வராதுங்க. அதனால ஆண்மை குறைபாடு ஒரு குறைபாடு மட்டும்தான், அது நோய் இல்லை. அதுலேருந்து வெளியே வரணும்னா நீங்கள் நினைச்சா முடியுங்க. ரொம்ப சிம்பிள். ஒருவேளை அந்த உணவெல்லாம் கிடைக்கல, நான் அதெல்லாம் ஃபாலோ பண்ண முடியல அப்படின்னு சொன்னீங்கன்னாக்கா இருக்கவே இருக்குது இது மாதிரி மருந்துகளை எடுத்து நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக வாழுங்க. இந்த மருந்து வேணா கீழே போகிற நம்பருக்கு கால் பண்ணுங்க. படித்த பட்டதாரி மருத்துவம் மூலமாக அவங்க கொடுக்குற ஆலோசனைகளும் மருந்துகளை எடுத்து நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக வாழுங்க. மீண்டும் இன்னொரு அருமையான பதவியில் உங்களை அன்பு சந்திக்கும் வரை உங்களுக்கு விடைபெறுவது உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சொன்ன ஹரிதாஸ். நன்றி, வணக்கம்.